என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
எதுக்கு இந்த போ போன்னு கடந்து போக வேண்டியதுதான்.
அதான், அதான்.
இது நம்ம நம்மளை பார்க்கும்போது இதெல்லாம் நமக்கு தே- தெரியல.
ம்.
ஆனா அதை பார்க்கலன்னா நம்ம தேவையான பிரச்சனை மாட்டிப்போம்.
ம்.
நமக்கு வேணாம்.
அதான், அதான், அதான். இங்க. நம்
நாம அதுக்கு தான் சொன்ன ஐயா, நம்மளை பாரு நம்மளை பாருன்னா நம்மளை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். நாம எதுக்கு ஊரை பார்க்கணும்?
அதான்.
ஊரை பார்த்தா ஊர் ஊர் வந்து இப்போ இன்னைக்கு வந்து இந்த உ- உலகம் வந்து பல ஆயிரம் கோடிக்கணக்கான வருஷம் இந்த பூமி நின்னுட்டே இருக்குது.
ஆமாங்க.
நாம இருக்க போறோமா?
இல்லைங்க.
இப்போ இவ்வளவு நாள் இருக்கிறோம், இன்னும் கொஞ்ச நாள் போனா நாளைக்கு இருக்குமான்னு சந்தேகம்.
கொஞ்சம் அதுக்கு சொல்ல அது வந்து நிரந்தரம்.
அப்ப நாம வந்து அதை நம்ம ஊரை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லையே. நம்ம அதனால இது எங்க போ, நான் யோ நான் வந்து நல்ல பாதையில போறேன், நான் நாலு பேர் நல்லா இருக்கணும் பண்ணிட்டு போகணும்னு போயினே இருக்க வேண்டியது, அவ்வளவுதான்.
ஆமாங்க. அதான் எத்தனையோ இப்ப வந்து இங்க மக்களுக்காக எத்தனையோ அறிஞர்கள் வந்து இப்படிதான் நீங்க வாழணும்னு சொன்னாலும் கூட அந்த இந்த மனமாகப்பட்டது வந்து அதை வந்து ஏத்துக்க மாட்டேங்குதே.
அது அது உண்மையே சொல்ல போனா சாமி, அந்த நம்மளுடைய மனம் கெட்டதில் மட்டும்தான் இட்டு போகும்.
ம். ஆமாங்க.
அதாவது நேற்று நடந்து போனதை தூண்டி விட்டு காட்டும், இல்லை நாளைக்கு நடக்க போறதை வச்சு காட்டும். இன்னைக்கு நிகழ்ச்சி காட்டாது.
கரெக்டா ஆமாங்க.
ஏன்னா என்ன காரணம், நீ நிகழ்ச்சி காட்டினா அது நீ மடைக்கு உட்காந்துக்குவிய. இப்போ இப்போ மகானா ஞானியா போறவங்களாம் வந்து இப்போ நிகழ்காலத்தை மட்டும் நினைச்சாங்க.
தெரிஞ்சு உண்மை தெரிஞ்சுக்கணும். ம்.
அவங்க மனசு அடங்கி போச்சு. நம்ம மனசு ஒன்றும் அடங்கல. அது மாதிரி நாளைக்கு நேற்று நடந்து ஆமா ஆமா இப்படி நாளைக்கு நடந்தா என்ன பண்றது, நாளைக்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு தேவையில்லாத தூண்டி விட்டு நம்மளை உளைச்சல் தான் வச்சிருக்கோம்.
ஆ. ம்.
நம்ம அதை கடந்து தான் போகணும். அது கடந்து போறதுக்கு என்ன வழி அதை யோசிங்க.
அது எது உண்மை பொய் நம்மளா அறிஞ்சிக்க வேண்டியதான்.
ஆமா, ஆனா பொய் உண்மை மாதிரி இருக்கும், உண்மை பொய் மாதிரி இருக்கும்.
அறியலைன்னா துன்பப்பட வேண்டியது. ஆ.
அதை தேர்ந்தெடுக்கிறது தான் நம்ம வேலை.
அதனால அதை தேர்ந்தெடுக்க முடியாததான் மக்கள் எல்லாருமே அவதிப்படுறாங்களே.
தேர்ந்தெடுக்கணும். ஆமா, அது வரும், எல்லாமே வரும்.
ம்.
அது வந்து கடந்து தான் வரணும்.
இப்ப என்னதாலுங்க இப்ப நம்ம சரிங்க, நம்ம எல்லாம் ஓகே, நம்ம இதெல்லாமே நமக்கு ஓரளவுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு. சரி, இனிமேல் நம்ம வாழ்க்கை வந்து ஒரு பிரச்சனை இல்லாம வாழலாம் அப்படின்னு ஒரு நல்ல வழியில் போனா விட மறுபடியும் அதுக்கான இந்த வழியில் போகும்போது சில பிரச்சனைகள் எல்லாம் வருதுங்களே அதுக்கு.
எல்லாமே வரும் சாமி, அது வந்து கடந்து தான் வரணும்.
ம்.
இப்போ பால் பெனாயில் சுண்ணாம்பு தண்ணி வந்துட்டே இருக்குது.
ம்.
கண்ணு வந்து மூணு ஒன்னுன்னு சொல்லும், மூக்கு சொல்லுமா?
சரிங்க.
இந்த மாதிரி பஞ்சபூதம் வந்து நம்மளை அழகா காட்டி கொடுத்துரும்.
வேற
இது கண்ணு வந்து உண்மைன்றது, காது பொய்யன்னா, இல்லை மூக்கு பொய்யன்னா, வாய்க்கு எதையும் அவனை மாற்றி கொடுத்துரும். அது நீ அனுபவிச்சுக்கலாம். அதை அனுபவிக்காத போற கண்டிப்பா எல்லாத்துக்கும் எல்லாமே உணர்த்தும்.
சரிங்க.
நம்ம கண்ணால பா- அதுக்கு தான் சொன்னாங்க, கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர விசாரிப்பதும். தீர விசாரிங்க, எல்லாம் ஒரு ஒரு விசாரிக்கணும்.
ஆ.
உங்களுக்குள்ளே கேள்வி கேளுங்க. மனசு ஒரு சொல்லும், பொய் பொய் உண்மைன்னா உண்மை, நானும் சித்தன்னு உனக்கு இருக்கு.
ம்.
ஆன்மா வந்து பொய் சொல்லாது, உண்மையை மட்டும் தான் சொல்லும்.
அது
அந்த தேர்ந்தெடுத்து எடுத்துக்க வேண்டியதுதான்.
அதுக்கு நம்ம இன்னும் இந்த வழியில போய் இன்னும் நான்
சாமி சாமி
நல்லா போக போக நீ இந்த இதில் நீ பாதையில் நல்லா போக போக அது நல்ல வழி கூட்டு போகும்.
கஷ்டப்படணும். அப்பதான் இங்க அந்த நான் இப்ப நம்ம ஆன்மா என்னதான் ஆன்மாவை வந்து இருக்குது, அந்த ஆன்மா கூட நம்ம பேசினாலும் இன்னும் இந்த பாதையில இன்னும் கஷ்டப்பட்டு நம்ம இன்னும்
சேவ் ஆயிடுச்சு.
நீங்க இந்த பாதையில் நீங்க கஷ்டப்படுறீங்கன்னா நான் கடவுள்கிட்ட நெருங்குறீங்கன்னு அர்த்தம்.
அதுக்கான
ஐயா சொன்ன நம்ம இந்த ஆன்மீக பாதையிலேருந்து கடவுள்கிட்ட நெருங்கி நெருங்க கஷ்டம் ரொம்ப நிறைய வரும்.
அதான்
ஏன்னா நம்ம இருக்கிற அழுக்குல போகணும்ல.
அதாங்க.
இது ஆண்டவன் வந்து நம்ம நல்லா சுத்தப்படல தான் எடுத்துக்கோ, கெட்ட பொருள் எடுக்க மாட்டான்.
ஆ.
அப்ப நம்ம சுத்தப்படுறது இந்த துன்பெல்லாம்
சாமி
ஆ.
வருது, கேட்டு போகலாம். நம்ம கடவுள் பார்த்து பண்ணல.
அப்ப அத வந்து நம்ம துன்பம்னு நினைக்காம நம்ம இதோட இது க- அது வந்து நம்ம இப்படி இதனால வருது.
இந்த இந்த கொல்லன் பட்டன்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ஆமா.
கொல்லன் பட்டன் இந்த கிடப்பாரெல்லாம் அந்த அந்த கோணை கூறு பண்ண நெருப்புல வச்சு காய்ச்சுவான்.
இடிக்கிறது, ஆ, அழிக்கிறது அழிக்கிறது. ஆமாங்க.
காய்ச்சிட்டு பொத்து பொத்து அடிச்சு அவன் சேவ் பண்ணுவான்.
ஆமா.
இப்ப நம்ம கொல்லாம்பட்டைக்கு நம்ம போயிட்டோம், நம்மளை அடிச்சு சேவ் பண்றாங்க.
ஆ.
நம்ம எல்லாம் வலிக்கு மேய்ச்சி உள்ள வந்தோம்.
என்ன அடிச்சாலும் அதை வந்து எவ்வளவு அடிச்சாலும் தாங்கணும்டான்ற மாதிரி.
தாங்குனாதான் அதுக்கு அதுக்கப்புறம் அந்த அந்த நாம அந்த உருவத்துக்கு கொண்டு வர முடியும்.
ம். இல்லைன்னா அந்த உருவமாகப்பட்டது வராது.
அதனால செய்யணும். நான் வராது.
ஆஹ் சில பேர் ஆமாங்க, இந்த சி- போனாலும் சில பேர் வந்து இது கஷ்டமா இருக்குன்னு பாதி பேர் இந்த வழியில வராம வந்துட்டு கூட திரும்பி போயிடுறாங்களே.
அது அவங்களுக்கு கர்மா. இல்லை வரக்கூடாதுன்னு அவங்களுக்கு கர்மா, வர முடியாது.
ஆஹ் அதான் உள்ள வரைக்கும் கேட்டு வரைக்கும் வந்துட்டாலும் கூட கே திரும்ப நிறைய பேர் வந்து இது.
திரும்பி நிறைய கோடை ஐயா கிட்ட வந்து கொடான கொடி பேர் வந்தா கொடான கொடி பேர் போயிட்டாங்க.
ஆமாங்க.
அது யார் யார் நிற்கணுன்றது அவங்க தான் நிற்க முடியும், எல்லாரும் நிற்க முடியாது.
அதான் ஐயாவே நிறைய வீடியோ சொல்லியிருக்காரு, எத்தனையோ பேர் இருந்தா ஆனா ஒரு சீடரை வந்து நம்ம என்னால வந்து பிடிக்க முடியல, ஆஹ் இது எப்படி நான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவங்க ஆமா, யாருமே உண்மையாக சீடர் இருந்தாங்க குருவாக இருக்கிறது ஈஸி தானே. யார் வேணா குருவா வந்துடலாம், சீடனா இருக்கிறது சாமி.
அதான் ஆஹ் குருவா இருக்கிறது ஈஸியா
நானும் சீடா இருக்க முயற்சி பண்ணுங்க, முடியல.
முடியல.
நான் முயற்சி பண்ணியிருந்தாங்க, இன்னும் பண்ணியிருந்தாங்க. அவர் பார்த்துனே இருக்கிறாரு, நான் ட்ரை பண்ணினே இருக்கிறேன். அதுக்கு என்னைக்கு அவர் என்னை அது அங்கீகரிப்பான்னு தெரியல, அங்கீகரிக்கிறார்.
அதாங்க இப்ப நிறைய பேர் அதான் இப்ப ஐயா கூட குரு கூட நம்ம சில பேர் இப்ப நீங்களே இருக்கீங்கன்னா நாங்க உங்க கூட உங்களை பாக்குறோம், உங்க கூட பேசுறோம், உங்க கூட பழகுறோம். ஆனா இருந்தாலும் கூட இங்கிருந்து எழுந்து போனோம்னா என்ன எங்களுடைய மனம் வந்து அதை விட்டு மாறி
அங்கதான் நீங்க வந்து வேற உலக வாழ்க்கையில இருக்கிறீங்கல்ல.
ம்.
நீங்க உலக வாழ்க்கை உங்க மனைவி, புள்ள, அம்மா, அப்பா, சொந்த பந்தம் அதை போய் இது மறக்கதான் செய்யும்.
அதாங்க.
நீங்க அந்த பாடம் நல்லா பண்ண பண்ண அப்ப கொஞ்சம் கொஞ்சமா விலைக்கு வருவீங்க.
ம்.
இங்கிருந்து வீட்டுக்கு போனோம், இப்போ இங்க இருக்கிற வரைக்கும் பாருங்க, வீட்டு சிந்தனை இல்லாம இருப்பீங்க, இந்த நல்ல இதா இருக்கும்.
ஆமா.
ஆனா நீங்க அந்த இங்க விட்டு இந்த எல்லையை தாண்டிங்கன்னா வீட்டு சிந்தனை தானா வந்துடும்.
ம்.
அப்ப வீட்டு சிந்தனை இதெல்லாம் மறந்துடுவீங்க.
ஆமா, இப்ப அப்படித்தான் ஆகி போச்சு. என்னதான் இருந்தாலும் கூட அந்த நல்ல வழி குரு இருக்காரு, நம்ம குருக்கு இதெல்லாம் சொல்லியிருக்காரு, இது வந்து உண்மை இல்லடா, இதெல்லாம் பொய், இது ஒரு மாயைன்னு சொல்லி கு- நீங்க சொல்றீங்க. அதை வந்து இங்க ஏத்துக்குது. ஆனா அந்த கேட்டுக்கு அந்த பக்கம் போனோம்னா ஏதோ ஒரு மாயை மாதிரி வந்து ஆஹ் அந்த ப- சூழ்ந்துக்குதுங்க.
அதுதான் நீங்க நல்லா ஐயா கொடுக்குற பாடம் வாங்கிக்கிறீங்களே, பாடத்தை நல்லா பண்ணுங்க.
ஆமாங்க.
உங்களுக்கு தெளிவு, அறிவு தெளிவு கொஞ்சம் கொஞ்சமா வரும்போது உண்மை புலப்படும்.
சரிங்க.
புலப்படும் போது ஒரு பொய் வெளியே போயிடும், உண்மை ஸ்ட்ராங்கா உட்காந்துக்கும்.
சரிங்க. சரி.
இது பொண்டாட்டி பொய், புள்ள பொய், சொத்து பொய், அம்மா அப்பா பொய், எல்லாமே பொய் பொய் பொய்ன்னு வரும்போது உண்மை நிஜம் ஒரு நாளைக்கு வரும். அது வரைக்கும் காத்து இருக்கணும்.
ஆமாங்க.
அது இந்த பாடத்தை கரெக்டாக பிடிக்கணும். பிடிச்சிங்கன்னா அது வழி காட்டும்.
நம்ம தெளியணும்னா ஐயாவுடைய வ- வழியிலும் குருவோட வழியிலும் நம்ம என்ன சொல்றாங்களோ.
அது ஐயா நிறைய வீடியோவில் எக்கச்சக்கமாக சொல்லியிருக்காரு. டைம் இதுக்கு மேலே அதை கேளுங்க, உங்களுக்கு நல்ல வழிக்கு இழுத்துட்டு வரும்.
ம்.
நீங்கள் கம்முன்னு தான் அது இழுத்துட்டு வந்துடும்.
ம், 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 ம்.
அந்த மாதிரி நாம அதை நாம அதை பிடிக்கிறது தான் கஷ்டம். அதை பிடிச்சிட்டா அது நம்மள விடாது விடாது.
நம்மள விடாது. ஆ.
அதை பிடிங்க, பிடிக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுங்க.
அது ஐயா சொல்ற மாதிரி இதுக்குள்ள வர்றதே பெரிய விஷயம், போராடிதான் வரணும், அது எவ்வளவு மாதிரி ஈஸியா வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சொல்லியிருக்காரு.
ஆமா, போராடி தான் வரணும், போராடி தான் நிற்கணும், போராடி தான் ஜெயிக்கணும்.
ஜெயிக்கணும். அதான்.
எதுவுமே போராடாத கிடையாது. அதுதான் ஐயா பூமியில வரும்போது பாம்பர் புஷ்கனா வந்தோம். நம்ம இல்லை அம்மாவை எவ்வளோ துன்பப்படுத்தி வேதனைப்படுத்தி வெளியே வந்தோம்.
ஆமாங்க.
இப்போ கடைசி போகிற வரைக்கும் இந்த உயிர் போகும்போது துன்பப்படுத்தி ஆடிட்டு தான் வெளியே போவோம்.
ஆமாங்க.
அப்புறம் எங்கே நம்ம இந்த வாழ்க்கையில சாதாரணமாக நடக்கும்? எல்லாமே துன்பப்பட்டு தான் கிடைக்கும்.
ஆமாங்க. ஒவ்வொரு ஒவ்வொருத்தரோட மரணம் பாத்தீங்கன்னா அப்படியே நடந்து போற மாதிரி ஈஸியா போயிருங்க.
துன்பப்பட்டால் மட்டும்தான் சாமி கிடைக்கும். அது அவன் செஞ்ச புண்ணியம் கர்மம்.
ஒவ்வொருத்தருடைய மரணங்கள் வந்து ரொம்ப மோசமான.
யாரும் அடுத்தவனுக்கு உண்மையா சொல்ல போனா அடுத்தவன் துன்பம் இல்லாத பொசுக்கும் சாப்பிடணும் புண்ணியம் பண்ண சாமி.
அடுத்தவனை துன்பப்படுத்தி பெட்டில் படுத்துக்கின்னு நாரிக்கின்னு பல வருஷம் செலவு பண்ணி செலவும் பண்ணிக்கின்னு பல வருஷம் இருந்து போகிறதெல்லாம் அதெல்லாம் பாவம் செஞ்சது தான். அந்த பாவத்தை கழிக்கிறதுக்கு அதை படுத்துங்கிறான். முதல்ல அதை புரிஞ்சுங்க.
ஆ. இப்ப
ஒருத்தன் சும்மா படுத்துங்கிறானாக்கா அவன் சாதாரண படுத்துங்கிறதில்ல.
ம்.
அவன் படுத்துங்கிறது நீ பேசுறதெல்லாம் அவனுக்கு காது கேட்கும், அவனால பேச முடியாது.
ம்.
அவன் அழுவான், நான் இப்படிலாம் பண்ணிட்டேனே இப்படி பண்ண சொல்லுவான், சொல்ல முடியாது. அவன் நினச்சி நினச்சி அழுந்து அந்த ஸ்டேஜ் வந்தோன்னா அவங்க எல்லாம் கர்மா கழியும் போது பொசுன்னு செத்துருவான்.
சரிங்க. இப்ப அது சரிங்க. ஓகேங்கய்யா.
ம்
இப்ப வந்து பையன், புள்ள, அம்மா, அப்பா இருக்காங்க.
ம்
ஆ புள்ளைய வந்து அம்மா, அப்பாவும் அனாதையா விட்டுர்றாங்க.
ஆ
இப்ப ரோட்ல விட்டுர்றாங்க. இல்லைன்னா ஒரு முதியோர் இல்லத்துல கூட விட்டுர்றாங்கய்யா.
சரி.
விட்டுறாங்களா? இப்ப நம்ம நம்ம அம்மா நம்ம அம்மாவுக்கு நம்ம தான் பணிவிடை செய்யணும்.
ஆ
அது வந்து நம்ம தவறிட்டு செய்யல. ஆ இது வந்து ஒண்ணு முதியோர் இல்லம்னு போம்போது, அவங்க கொஞ்சம் கூட கூச்சப்படாம அவங்கள பார்த்துக்கிறதும், அவங்கள குளிப்பாட்டுறதும், அவங்க எந்த மோசமான நிலையில இருந்தா கூட அவங்க பார்த்துக்கிறாங்க. அவங்களுக்குள்ள மனம் ஏன் நமக்கு வாழ்றதில்ல நம்ம அம்மா, அப்பா மேல?
இல்லை, அது வந்து ரெண்டு வழி இருக்கு.
ம். கடவுள் ஏன் கடவுள்
ஒன்று காசுக்காக செய்வாங்க. இப்போ முதியோர்ல வந்து நிறைய வந்து காசுக்காக தான் நடக்குது. காசுக்காக காசு வாங்குறதுக்காக அவங்க செய்கிறாங்க, அது வந்து தொழில் அப்படி வச்சுங்க.
சரிங்க. சரிங்க.
அதுக்கு அடுத்தது வந்து நாம நாலு பேரை உதவி பண்ணுன்ற ஒரு புண்ணிய மனப்பான்மை இருக்கிறவங்க செய்வாங்க.
ம்.
அது வந்து ஏதோ அதாவது லட்சத்தில் ஒன்று தான். எல்லா ஆசிரமும் வந்து எல்லாமே வந்து பண்ண மாட்டாங்க சாமி.
ஆ, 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 ஆ.
அது யாரோ ஒருத்தன் அவன் வந்து அவனுடைய அந்த அருமை தெரிஞ்சு அவன் நாலு பேர் உதவி பண்ணுன்ற கர்மா இருக்கிறவன் தான் வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் பண்ணுவான்.
ம்.
மற்றவங்க காசுக்காக தான்.
அதான்யா.
பெரிய பெரிய பணக்காரங்களாம் காசு கொண்டு வந்து கட்டிட்டு ஒரு அமௌண்ட் வந்துடுது, அவங்க அப்படி சேவை பண்ணிட்டு போயினே இருக்கிறாங்க.
ஆமாமா. விட்டுட்டு போயிடுறாங்க.
சேவை பண்ற சாக்கில் பணத்தை பிடிக்கிறாங்க. அது என்ன பண்றது?
ம். இல்ல அது உண்மதாங்கய்யா. அத வந்து பணம் கட்டி <unintelligible> அது பணத்துக்காக பண்ணது தாங்கய்யா. இல்ல அதான் சொல்றேன். அந்த பணம் எதுவுமே இல்லாம, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம, ஒருத்தங்க இல்லாம, இன்னும் எந்த ஒரு யாருன்னே தெரியாம ஒருத்தனுக்கு போய் நம்ம பண்றதுன்றது வந்து, அவங்களுடைய ஆன்மா எப்பேர்ப்பட்ட ஆன்மா அப்படின்னு கேட்கிறேன்.
அதான் சாமி, அது அது வந்து எப்படி சொல்றதுன்னா, நம்ம இந்த அன்னை தெரசா இருந்துச்சு தெரியுங்களா? அது வந்து ஒரு முதியோர்கள் நடத்திட்டு இருக்கும்போது போய் ஒரு பெரிய பணக்காரன், அந்த காலத்துல பெரிய பணக்காரன் போய் கேட்கறான், போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வான்னு சொல்லி சொல்லி அனுப்பினே இருக்கான்.
சரிங்க. சரி.
இந்த பொம்பளை போயிட்டு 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 தொடச்ச போயினே இருந்துச்சான்.
ம்.
அதே நான் இப்படி வந்தே கேட்டு கார் தூன்னு துப்பலாம் மூஞ்சில, அந்த அன்னை தெரசா மூஞ்சில இப்போ தொலைச்சிட்டு சரி நீங்க கொடுங்கன்னு
ஆ. ஆ.
இப்போ காசு துப்பனே இல்லை, அது எனக்கு நான் வாங்கிக்கிறேன், இவங்க இன்னும் உடம்பு சரியில்லைன்னா அது இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன கொடுங்கன்னு அந்த நிறைய தானம் தர்மம் பண்ணுவாங்க.
ஆமாங்க. சரிங்க.
அந்த மாதிரி அந்த மாதிரி சகிப்பு தன்மை அப்போ இருந்துச்சு சாமி, யாருக்கு இப்போ கிடையாது.
ஆ, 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 ஆ. இப்ப யாரும் இருக்க மாட்டாங்க இருக்க மாட்டாங்க.
இப்போ யாருக்கு இருக்கு சொல்லுங்க? இப்போ அந்த அந்த அளவு சகிப்பு தன்மை இருக்கிறதுனால ஒரு எப்படி சொல்றது, அந்த அம்மா பேர் இன்னைக்கு நிலைக்குது.
ஆ ஆமாங்க. வேற யாரு பேரையும் நம்ம சொல்ல முடியல.
இப்போ வேற இப்போ அந்த அன்னை தெரசா பின்னாடி யாரும் ஒரு பொம்பளை கால் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆஹ, ஆ, இல்ல, இல்ல, இல்ல.
தகுதி இல்லை சாமி, வரல. அதனால அது நம்ம சொல்ல முடியாது.
ஆ.
அந்த ஆனா இப்ப நாம இருக்கோம், இதெல்லாம் கரெக்டு ரைட்டுன்னு தெரிஞ்சு இந்த பாதைக்கு போறது முயற்சி பண்ணுவோம்.
சரிங்க.
நாம அந்த மாதிரி ஒரு பேர் எடுக்கணும், நம்ம நாம செத்தாலும் நம்ம பேர் இருக்கணும், நம்ம ஒரு உதாரண பொருளா இருக்கணும், ஒரு உதாரண பொருள் ஆளா இருக்கணும்னு நினைச்சு பண்ணுங்க.
ம்.
அது நல்ல விஷயம் தானே.
ஆ நல்ல விஷயம் தான்.
ஆனா செய்ய மாட்டேங்கிறாங்களே.
அதான் யாரும் செய்யறதில்ல.
அடுத்த ஜோப்ல இருந்து கொடுங்க நினைக்க, நம்ம ஜோப்ல காலி பண்ண ஆரம்பிங்க.
ஆமாங்க.
இப்ப நம்ம ஜோப்ல இருக்கிற பூரா காலி பண்ண ஆரம்பிக்கலாம். அடுத்த ஜோப்ல இருந்து எடுக்கிறது வேலை வேணும் நமக்கு.
சரி. நம்மளுடைய இது நம்மளுடைய பிரச்சனை.
நம்ம ஜோபி காலி பண்ணலாம்.
அடுத்தவன பார்க்காம நம்ம பிரச்சனை நமக்காக நம்ம
நம்ம அவ்வளவுதான். நம்மகிட்ட இருக்கா, நம்ம நம்ம உழைப்போமா, பத்து பேர் கொடுப்போமா, கொடுத்துட்டு போயிடுவோம். எதுவுமே இப்ப இந்த பூமியில சம்பாதிக்கிற பூரா வீசாட்டு போக போறோம், எதுவுமே எடுக்க போறது இல்லை.
ஆமாங்க. அது வேணா நல்லா சரி.
ஆனா நம்ம செய்யற செயல் நிற்கும்,
நல்ல செயலுக்கு கண்டிப்பா நிக்கும்.
புரியுதுங்களா?
ஆமா.
அதனால வந்து ஒவ்வொன்றும் செய்ய பழகுங்க, நம்ம எடுக்கவே பழக வேணாம்.
நம்ம இப்ப நம்மளோட செயல்களை தானே அவன் இப்படி இருந்தாலும் பேச வைக்கிறது அதுதானேங்க.
முடிஞ்ச வரைக்கும் எடுப்போம்.
உருவமோ இதோ கிடையாதுல்ல. அவன் அப்படி செஞ்சான்னா அந்த செயல் அவ அவனோட ஒரு மனுஷன் அப்ப நல்ல மனிதன் அப்படின்னு சொல்றதுக்கு நம்ம செயல் செயல் தானே கேட்காது.
செயல் தான் காட்டும் எல்லாமே. இப்போ அந்த காலத்துல துன்பப்பட்டவங்க பேர் எல்லாம் நிக்குது.
ம், ம்.
இன்பப்பட்ட எத்தனையோ ராஜாக்கள் பேர் இருக்குதா, எவ்வளோ பேர் வந்துட்டு போன யார் பேர் இருக்குதா?
இது இல்லைங்க. இருக்கிற இருக்கிற இடம் கூட தெரியாம போயிடுச்சு.
அந்த மாதிரி. ஆமா, இப்ப நாமளும் அதே போலதான். நாம நல்ல செயல் செஞ்சா நாளைக்கு இந்த பூமியில் நிற்போம்.
ம்.
செயல்னா நாமளும் காணாம போயிடும், காணாம போயிடும்.
நல்ல காணாம போயிடுச்சு.
அதுக்கு என்ன காரியம் நம்ம தே தேர்ந்தெடுங்க, பண்ணுங்க.
ம்.
பெருசா லட்சக்கணக்கு பண்ணணும்னு அவசியம் இல்லை சாமி.
சரிங்க.
பைசா கணக்கு பண்ணாலும் அடுத்து ஒன்று நல்லதா பண்ணணும்.
சரிங்க.
பசி ஏற்றுறது சோறு, துணி இல்லாத துணி, ஆறுதலா ஒன்று.
ம்.
ரொம்ப துன்பத்தில் ஆறுதலான வார்த்தை இது காரணம் நிலைக்கும்.
சரிங்க. ஆ.
சாப்பிட்டு சோறு கொடுத்தா நினைப்பானே, பசியில் சாப்பிட்டு ஐயோ கடவுள் மாதிரி காப்பாற்றணும், என் ஊரை காப்பாற்றணும்.
ம்.
நான் சாதாரண சோறு போட சொல்லுவானே, துணியெல்லாம் அண்ணன் கிட்டா சுத்தான்னு வைங்க, அவன் துணி கொடுத்தான், அச்சோ என் மானத்தை காப்பாற்ற நினைப்பான்ல, துணி கொண்டு கொடுத்தா நினைப்பானே.
அது என்ன கூட கொடுக்கும். ஆமா. ஆ, கண்டிப்பா.
ஒருத்தர் சாவு போற நேரத்தை போய் ஒரு ஆறுதல் வார்த்தை சொல்லுவோம், சரி என்னை காப்பாற்றி விட்டான்னு சொல்லுவான். வேற என்ன நினைப்பானா? இந்த மாதிரி செயல் நல்ல செயலை பண்ணுங்க சாமி. நல்ல செயல் பண்ண பண்ண மேல்நிலைக்கு இழுத்துட்டு போகும், இல்லைன்னா வராது.
சரிங்க.
எதுவுமே நம்ம செயல்ல நம்ம கையில தான் இருக்கு.
என்னது? நம்ம அது போறதும் போகாததும் அது நம்மளுடைய இதுதான்.
நம்ம இதுதான், நம்ம நல்லவனா ஆகணும் கெட்டவனா ஆகணும் நம்ம கையில தான் இருக்கு, அடுத்த நாள் கிடையாது.
கெட்டவன் ஆகுறதும் அதுங்க.
ஆனா என்னன்னா அடுத்த நாள் வந்துச்சுன்னா நம்ம கதவு திறந்து விடுறோம்.
ஆ.
வீட்டுக்கிற வீட்டு கதவை திறந்து விட்டா உள்ள ஆயிரத்தி நுழையும்.
ஆமா, ஆமா.
கதவு மூடுனா நீ நீ திறந்து வச்சுக்கிட்டு உள்ள வந்து நுழையும்.
எதுவுமே வராது.
நீ அடுத்த வச்சா கேக்குற,
ஆ, ஆ. நம்ம கதவை நம்ம முடிக்கணும்.
இந்த வீட்டுல இருக்கிற கதவை மூடுக்காரு, நீ அடுத்து உள்ள நுழைய மாட்டான்.
ஆ.
இது சொல்றது உன்னை ஏறாது.
ஆமா. சரி.
நீ திறந்து வச்சுக்கிற எவனா வாட்டி யாருன்னா போட்டு நினைச்சா உள்ள வந்து நுழையும், எல்லாம் மாட்டிக்கிட்டு தான் முடிக்கணும்.
ஆமா, அவனுக்கு தெரிஞ்சது தெரியாது அத்தனையும் அள்ளி போட்டுட்டு நம்மளை குழப்பி விட்டுட்டு போயிடுவாங்க.
எல்லாம் தூக்கி போ எல்லாம் தூக்கி போட்டு போடுவான். அவன் எதை சொன்னான், இந்த குழந்தைங்க வீட்டுல மீன் பிடிக்குதுன்னு ஒண்ணு சொல்லுவாங்க. ஒரு பொண்ணு கொலை போட்டா இது துண்ணு மீனை பிடிச்சிக்கலாம். அந்த மாதிரி கேஸ் நீ நாட்டில் நிறைய இருக்கு.
அது ஏகப்பட்ட இருக்காங்க.
உன்னை கொலை போட்டா உன்னை என்ன லாபம் எனக்கு வரும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க.
ஆ.
நாம அதுல மீண்டு வந்துடலாம்.
ஆமா, அதுல நம்ம கஷ்டப்படுறோம், இவன் மட்டும் என்ன இவனும் கஷ்டப்பட்டுன்னு தூண்டி விட்டு போயிடுறாங்க.
அது நீ நம்ம அறிவு இருக்குதுல்ல, ஆண்டவன் கொடுத்த அறிவு இருக்குதுல்ல, அதுல மீண்டு வெளியே வாங்க.
அதுதாங்க அந்த அறிவு தான் அந்த நேரத்துல வேலை செய்ய மாட்டேங்குது.
நீங்க செய்யுங்க, பார்த்து நல்லா பண்ண சாமி, உங்க அறிவு நல்லா தூண்டி காட்டும்.
அது
நீங்க பார்த்து நல்லா பண்ண பண்ண உங்க அறிவு கண்டிப்பா வேலை செய்யும். போகாத போகாது.
அதாங்க ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா நல்லவங்க மாதிரியே நம்ம கூட இருந்து நம்மள இது பண்ணிடுவாங்க, ஏமாத்துவாங்க. ஆனா அவங்க கடைசி வரைக்கும் துரோகி யாரு அப்படின்னு.
சரி சாமி, துரோகி யாரு? இப்போ உன் கூடவே இருக்கிறது தான் துரோகி.
ஆ, ஆமா.
முன்னாடி இருக்கிறவன் பகையாளி, அவன் வந்து நம்ம கெடுக்க மாட்டான்.
ஆ. சரிங்க.
கணவன் திட்டுவான், பேசுவான், பேசுவான், டக்குன்னு வெளியே போயிடுவான்.
சரிங்க.
ஆனா கூடவே இருக்கிறவன் தான் துரோகி.
ஆ.
அவன் கூட இருக்கிறவன் தான் முதுகுல குத்துவான். நீ முன்னாடி இருக்கிறவன் தப்பிச்சுக்கலாம் தெரியுமா? ஒருத்தன் முன்னாடி குத்த வரான், நீ இப்படி அப்படி நவுத்திக்கலாம் தப்பிச்சு ஓடலாம்.
ம்.
பின்னாடி முதுகுல சுத்துன்னு குத்தா என்ன பண்ணுவேன்?
ம்.
இன்னைக்கு ஆரம்ப காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் முதுகுல குத்தவன் தான் நிறைய பேர் இருக்கு.
ம். அப்படி எப்படி அந்த மனசாட்சிப்படுறது எப்படிங்க?
நீ அதுதான் கூட கூட சேர்த்து முதுகுல குத்தமா ஏன் பழகுற நீ?
அது ஒரு நம்பிக்கை தானேங்க பழக்கம்.
அதுதான் வேணாம்.
அதுதான்.
ஐயா என்ன சொன்னாரு? நான் இருக்கிறேன், என் கூட கடவுள் இருக்கேன், யாரும் இல்லைன்னு நானு.
ஆ.
இப்ப நான் இருக்கேன், என் கூட கடவுள் இருக்கான் அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் எனக்கு நிலைக்கும்.
சரிங்க. ஆ. ம்.
நீ வேற ஒருத்தர் கேறான்னு நினைச்சாலும் ஆபத்து கண்டிப்பா உனக்கு வரும், ஏதோ ஒரு ரூபத்துல வரும். அதாவது நீ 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 நினைக்கிற மாதிரிலாம் அவன் நடிக்கணும்.
சரிங்க. ஆ.
நடிப்பு ஒரு நாள் விலைக்கு தானே போகும்.
அது
உண்மை வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். பொய் அப்ப வந்து நீ நினைச்ச நான் இவன் நல்லவன் நினைச்சேன் பாரு, இப்படி ஆகி போச்சு.
போய் மாறி மாறி இருக்குங்க.
எதுக்கு நீ நினைக்கிற? நீ ஏன் நம்புற?
ஆ. அது நம்மளுடைய தவறு தானே.
இப்ப இப்ப வந்து ஒருத்தர் நீ சோறு போட்டாலும் நாளைக்கு ஒரு சோறு போட நினைச்சுன்னா அது அது உன்னை நம்புற மாதிரி தான். எதுக்கு நீ நம்புற? நீ என் கையில் இன்னைக்கு போட்ட முடிஞ்சு போச்சு, அவள் தான்.
ம்.
எனக்கு நாளைக்கு ஆண்ட கொடுத்தா கூட போட்டோம்.
ஆ.
பட்டினா சொன்னார்ல, நீ வந்தா சாப்பிடலாம், அப்படியே சாப்பிடான்னு அந்த மாதிரி போகணும்.
அதாங்க.
அது கூட கொடுப்பான் கொடுப்பான் கொடுப்பான். யாருக்கு நம்பி ஒருத்தன் பண்ண கண்டிப்பா நம்ம திருப்பி வர.
அதாங்க. அது புரியுது நீங்க சொல்றது. இப்ப இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு
எது ஒருத்தர் விஷாலும் என்ன பண்ணாலும் போட்டது போட்டதை எடுக்க முடியாது.
ம். அது அப்ப
அதனால நம்ம அது வருதுன்னு நினைக்கக்கூடாது. போட்டோமா ஐயா சொன்னார் சார், போட்டே நீ அது போட்டு மறந்துடுன்ட்டாரு.
ம்.
ஆனா வாங்கின மறக்கக்கூடாது. அதை புரிஞ்சுங்க.
அவமானத்த மட்டும் ஆமா. அவ அவமானங்கிறத மட்டும் மறக்கக்கூடாது.
போட்டதை மறந்துடணும், வாங்கினா மறக்கக்கூடாது.
அவமானத்த மட்டும்.
அசிங்கமா இருந்தாலும் சரி, எதாவது அவமானமா இருந்தாலும் சரி, பணம் ஒருத்தர் உதவி பண்ண கூட இவன் நம்ம உதவி பண்ணாண்டா, நம்ம ஒருத்தர் பண்ணணும்னு நினைக்கணும்.
ம். அதுதான்.
நீ ஒருத்தர் ப பசியில துடிக்கிற, ஒருத்தர் சாப்பாடு வாங்கி கொடுத்தா நல்லா திரும்பி தெம்பாயிட்ட, நீ சமைச்சு பத்து பேருக்கு சாப்பாடு போடணும். நான் ஒருத்தர் கொடுத்தா திரும்பிட்டேன், இன்னொருத்தர் கொடுத்தா திரும்பி திரும்பி உட்காந்தா நியாயமா?
நல்லா அது நினைக்கிறது.
அப்படிலாம் பண்ணக்கூடாது.
அது அவனுடைய
ஒருத்தர்கிட்ட நாம் வாங்கணும், இன்னொருத்தர் நம்ம கொடுப்போம். ஐயா அவர் தான் சொன்னாரு.
ஒரு முக்காவாசி பேர் தனக்கு வந்தா போதும், தான் நல்லா இருந்தா போதும், எவன் குடுப்பானோ அப்படின்ற மாரி தானே இப்ப நெறைய பேர் பண்றாங்க.
அது அவங்க நல்லா இருக்கிறது இல்லையே, அவன் நல்லா இருக்கிறது இல்லை, இல்லை அவன் நல்லா இருக்கிறான்னு யோசிச்சு பாருங்க.
இல்ல அவன் நல்லாலாம் போனா கூட இப்ப இன்னைக்கு நம்ம நல்லா இருந்தா போதும் அப்படிங்கிறது தானே.
அது அது மாதிரி வேணாம் சாமி. அதான் நான் சொன்னேன், நாளைக்கு நல்லா இருக்கிறது நம்ம என்ன வழி போடுவோம்.
ஆமா. அதெல்லாம் ரைட் தாங்க. அதெல்லாம் நம்ம நமக்கு புரியுதுல்ல. ஆனா உலகம் வந்து இன்னைக்கு நல்லா இருக்கணும்னு தானே பாக்குது. நாளைக்கு நல்லா இருந்தா நல்லா இல்ல வேணாம் அப்படின்றத வந்து ஆமா.
அது அது வந்து உலகம் பார்த்துட்டு போகுது. நாம வேணாம், நாம மாறி நிற்கலாம், நாம மாறி நிற்போம்.
ஆமா. நம்ம நம்ம விட்டுருவோம். ஆ.
உலகத்தை நம்ம தான் ஐயா என்ன உலகத்தை பார்க்க வேணாம், நம்ம உலகத்தை பார்க்கறது உன்னை பாருங்க, வேற யாரையும் பார்க்காதீங்க, உன்னை மட்டும் பாருங்க, தானே வழி காட்டும்.
நம்மளை பார்ப்போம். எதுவுமே வேணாம். நம்ம நான் சரி. ஆ, ஆமா.
ஆத்ம ஆத்ம.